வணக்கம். ஆகஸ்ட் மாதம் ரிஷபம் ராசிக்கு மாதம் ராசி பலன். இந்த ஆகஸ்ட் மாதம் பார்த்தீங்கன்னா ரிஷப ராசி நண்பர்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு மாதம்னு சொல்லலாம். ஏன்னா இரண்டாம் இடத்துல சுக்கிரன் தன்னுடைய நண்பர் வீட்டில் வந்து அமர்றாரு. இருபத்தி ஒரு தேதி வரையிலும் இங்கே குருவுடன் இணைகிறாரு. உடல் ஆரோக்கியம் நன்மை தரக்கூடிய ஒரு அமைப்பில் இருக்கும். மனதளவில் தெளிவான ஒரு அமைப்பு. இங்கே இரண்டாம் இடத்துல இங்கே குருவுடன் எட்டாம் பாவாதிபதியுடன் இணைகிறாரு. அப்போ வெளிதூர பயணங்களில் வழக்கு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வார்த்தைகளை விடாமல் இருக்கிறது உங்களுக்கு சாதகமான ஒரு அமைப்பாக இருக்கும் இந்த இருபத்தி ஒரு நாட்களும். சனி வக்கரம் அடைஞ்சிட்டாரு. உங்களுடைய பதினோராம் இடத்துல இங்கே சனி அமர்ந்திருக்கிறாரு. அவர் வக்கர அமைப்பில் இருக்கார். பொருளாதார அமைப்புகள்லாம் வெளிதூரத்தில் இருப்பவர்களுக்கு ஒரு சாதகமான ஒரு அமைப்பில் இருந்தது. இருந்தாலும் அவர் வக்கர அமைப்பில் இருக்கும்போது ஒரு பெரிய அளவில் பொருளாதார வளர்ச்சி இல்லைனாலும் கூட ஓரளவுக்கு நன்மை தரக்கூடிய ஒரு அமைப்பில் தான் அவர் இந்த வக்கர அமைப்பு இருக்கும். அடுத்ததாக இங்கே உங்களுடைய ராசிக்கு ஏழாம் பாவாதிபதி மற்றும் உங்களுடைய பன்னெண்டாம் பாவாதிபதி ஐந்தாம் இடத்துல வந்து அமர்றாரு. இப்போ ஒரு பாவகிரகம் வந்து ஐந்தாம் இடத்துல அமர்வது அவ்வளவு சிறப்பான ஒரு அமைப்பு இல்லை. அதுவும் உங்களுடைய எதிர்த்தன்மையான ஒரு அமைப்பு தான். இப்போ ஏழாம் பாவம் என்பது திருமண அமைப்பை குறிக்கக்கூடிய இடம். ஒரு ஆணிற்கு பெண்ணையும் பெண்ணிற்கு ஆணையும் அறிமுகப்படுத்தக்கூடிய ஒரு இடம் இந்த ஏழாம் இடம் தான். அதே போல் கூட்டு தொழில், நண்பர்கள், கணவன் மனைவி உறவு, இது எல்லாமே ஏழாம் இடம்தான் குறிக்கும். அந்த ஸ்தானாதிபதி ஐந்தாம் இடத்துல அமர்வது ஒரு நன்மை தான். ஏன்னா அதிர்ஷ்டஸ்தானம், நன்மை ஸ்தானம். அந்த இடங்கள்ல இருக்கும்போது அமைப்பெல்லாம் நல்லா இருந்தாலும் கூட இங்கே ஐந்தாம் இடத்துல போயிட்டு செவ்வாய் அமர்வதுன்றது உங்களுடைய பூர்வீகம் சம்மந்தப்பட்ட விஷயங்களிலும் உங்களுடைய குழந்தைகள் சம்மந்தப்பட்ட விஷயங்களிலும் கொஞ்சம் கவனமாக இருப்பது நன்மை அளிக்கக்கூடியதாக அமையும். அதே போல் வக்ர சனி இங்கே செவ்வாயை பார்த்துறாரு. வக்ரங்கிறது பார்த்தீங்கன்னா பொதுவாக ஒரு இயல்பான அமைப்பில் இருக்கக்கூடியது தன்னுடைய பலத்தை குறைச்சிக்கிற அமைப்பு தான் வக்ரங்கிறது. அந்த அமைப்பில் இப்போ ஒன்பதாம் பாவாதிபதி பத்தாம் பாவாதிபதி. ஒன்பதாம் இடம் என்பது தெய்வ அருள், தந்தை வழி, உங்களுடைய ஆழ் மனது, இது எல்லாமே வந்து ஒன்பதாம் இடம். பத்தாம் இடம் தொழில், ஜீவனஸ்தானம். அந்த அமைப்பு ஸ்தானாதிபதி பதினோராம் இடத்துல வக்ர அமைப்பில் இருக்கிறாரு. செவ்வாயும் பார்வை செய்கிறாரு. இப்போ கூட்டு தொழில் அமைப்பில் இருப்பவர்கள் கவனமாக இருங்க. அடுத்ததை பார்த்தா உங்களுடைய தந்தை வழி உறவுகள் இடமும் கவனமாக இருங்க. உங்களுடைய தொழில் அமைப்புகளில் தொழிலாளர்களிடமும் கவனமாக இருங்க. ஏன்னா இங்கே சனி செவ்வாய், இங்கே சனி வக்கரம் பெற்றிருந்தாலும் இவர்களுடைய நேரடி பார்வை என்பது அவ்வளவு சிறப்பான ஒரு அமைப்பு இல்லை. அடுத்ததாக இங்கே உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல சூரியன் அமர்வது ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு தான். இப்போ உங்களுடைய அரசு அரசியல்வாதிகள்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே மூன்றில் வந்து சூரியன் அமரும் போது உங்களுடைய நான்காம் பாவாதிபதி தன் வீட்டிற்கு பன்னெண்டில் அமர்ந்தாலும் கூட இங்கே புதிய ஒரு விஷயங்களில் தொடக்கத்தை ஆரம்பிக்கக்கூடிய நபர்களாக இங்கே மூன்றாம் இடத்துல சூரியன் அமரும்போது அது ஒரு சாதகமான அமைப்பு. ரிஷப ராசி நண்பர்கள்லாம் பார்த்தீங்கன்னா வண்டி, வாகனம், வீடு இது போன்ற அமைப்புகளில் வாங்கணும்னு நினைப்பவர்களுக்கு இது ஒரு சாதகமான அமைப்பு. ஏன்னா தன் வீட்டிற்கு பன்னெண்டில் சூரியன் அமர்ந்திருக்கிறாரு. அதே போல் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல சூரியன் அமர்றாரு. பதினாறாம் தேதி வரையிலும் இங்கே கடகத்தில் சூரியன் அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு அமைப்பில் வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் வண்டி வாகனம் இது போன்ற அமைப்புகளையும் உடல் உங்களுடைய உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் செலவுகள் செய்ய விருப்பம் உள்ளவர்கள் இந்த ஜூன் இந்த ஆகஸ்ட் ஒன்றாம் தேதியிலிருந்து பதினாறாம் தேதி வரையும் சூரியன் மூன்றாம் இடத்துல அமர்றாரு. இது ஒரு சாதகமான ஒரு அமைப்பு. இந்த நாட்களில் செய்வது சிறப்பான ஒரு அமைப்பு. புதிய வண்டி வாங்குறதா இருந்தாலும் சரி, வீடு அமைப்பாக இருந்தாலும் சரி, உங்களுடைய உடல் தேவைகளுக்காகவும் செலவுகள் செய்வது சிறப்பான ஒரு அமைப்பாக அமையும். அடுத்ததாக உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா பத்தாம் இடத்துல ராகு அமர்ந்திருக்காரு. குருவினுடைய பார்வையில் இருக்கிற இங்கே சுக்கிரனும் இணையக்கூடிய ஒரு அமைப்பில் எட்டாம் இடத்தை முக்கியமாக வந்து இரண்டு சுபகிரகங்களும் இணைந்து பார்வை செய்கிறது என்பது இப்போ பார்த்தீங்கன்னா வழக்கு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் பொறுமை காப்பது சிறப்பாக இருக்கும். வெளிநாடு வெளிமாநிலம் சம்மந்தப்பட்ட விஷயங்களிலும் பொறுமை காப்பது நன்மை அளிக்கக்கூடியதாக அமையும். பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகுவை குரு பார்த்துட்ருக்காரு. அதனால் தொழில் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் தொழிலாளிகளும் முன்ன பின்ன ஒரு சில விஷயங்கள் இங்கே, ஏன்னா செவ்வாயும் சனியும் பார்வை செய்யக்கூடிய ஒரு அமைப்பில் விரையாதிபதி செவ்வாய், ராசிக்கு அதிபதி, ராசிக்கு பத்தாம் அதிபதி இங்கே சனி, இந்த இரண்டு ஸ்தானாதிபதிகளும் பார்வை செய்யக்கூடிய ஒரு அமைப்பில் பெரிய கெடுதல்கள் இல்லைனாலும் கூட இங்கே இரண்டு ஸ்தானாதிபதிகளும் பார்வை செய்யக்கூடிய ஒரு அமைப்பில் தொழிலாளர்களால் சில விரய செலவுகள், அலைச்சல்கள் ஏற்படும். அதனால் அவர்களிடம் கவனமாக இருங்க. இருந்தாலும் தொழிலை விருத்தி பண்ண நினைக்கிறவர்களுக்கெல்லாம் இங்கே ராகுவை வந்து குரு பார்த்துறாரு. இது ஒரு சாதகமான ஒரு அமைப்பு தான். பெரிய அளவில் எதிர்பார்த்தபடியான லாபங்கள் இல்லைனாலும் கூட சனி வக்ர அமைப்பில் இருக்கிறதுனால தொழில் அமைப்புகள்லாம் நிற்காமல் நடக்கும். பெரிய அளவில் லாபங்கள் எதிர்பார்க்கலனாலும் கூட ஓரளவு நன்மை தரக்கூடிய ஒரு அமைப்பு தான். இப்போ ஆள் மனதில் எண்ணங்கள் என்ன, தொழில் நல்லா ஒரு முன்னேற்றத்தை தந்துச்சு, இப்போ ஒரு குறைவான லாபம் தான் வருது அப்படின்ற மாதிரியான ஒரு மன மனதளவில் ஒரு சின்ன ஒரு வருத்தங்கள் இருந்தாலும் கூட பரவாயில்ல, அட்ஜஸ்ட் பண்ணி போகக்கூடிய ஒரு அமைப்பில் இருக்கிறது போதும்ன்ட்டு கொண்டு போனீங்கன்னா ஒரு சாதகமான ஒரு சூழ்நிலை தான் ஏற்படும். அடுத்ததாக உங்களுடைய ஆறாம் பாவாதிபதி இங்கே குருவுடன் தனஸ்தானம் விட வேலை அமைப்புகள்லாம் பெரிய அளவில் இடமாற்றமோ இந்த போன்ற அமைப்புகளில் போக வேண்டாம். ஏன்னா இந்த இருபத்தி ஒன்றாம் தேதி விட குருவுடன் இணைஞ்சிட்டாரு. இருக்கிற இடத்துலையே உங்களுக்கு ஒரு சாதகமான ஒரு அமைப்பு, வேலை அமைப்புகள்லாம் ஒரு சாதகமாக இருபத்தி ஒன்றாம் தேதிக்கு மேலே வேணால் வேலையில் மாற்றங்களை செஞ்சுக்கிறது ஒரு சாதகமான ஒரு அமைப்பாக அமையும். ஏன்னா அவர் மூன்றாம் இடத்துல சுக்கிரன் வந்து அமர்ந்திருக்காரு. அப்போ அப்போ ஒரு புதிய வேலை சார்ந்த விஷயங்களில் முயற்சி எடுக்க விரும்புகிறவங்க இப்போ அந்த நாட்களில் எடுக்கலாம். சந்திரனும் வளர்ப்பிறை அமைப்பில் இருந்து இந்த உங்களுடைய ராசிக்கு நீச்ச அமைப்பில் இங்கே இரண்டு மூன்று ஆகிய தேதிகளில் அவர் வந்தாலும் கூட உங்களுடைய ராசியை பார்ப்பார். வளர்பிறை சந்திரன் ராசியை பார்க்கக்கூடிய அமைப்பில் அந்த நாட்களில் ஒரு புதிய வேலை சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ஒரு புதிய விஷயங்களில் ஈடுபட நினைக்கிறவர்களுக்கு இது ஒரு சாதகமான ஒரு அமைப்பாக இருக்கும். புதிய ஒரு முயற்சிகளை எடுக்கலாம். அடுத்ததாக உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்துல கேது வந்திருக்கிறாரு. பிற்பகுதி பார்த்தீங்கன்னா நான்காம் பாவாதிபதி பலமாக அமர்றார். இப்போ வண்டி வாகன யோகம் இது போன்ற அமைப்புகள்லாம் ஒரு சாதகமான ஒரு அமைப்பில் பதினாறாம் தேதிக்கு மேலே இங்கே ரிஷப ராசிக்காரர்களுக்கு உடல் ஆரோக்கியம், வீடு சம்மந்தப்பட்ட விஷயங்களில், அப்போ வண்டி வாகனம் இது போன்ற அமைப்பில் படிக்கும் மாணவ மாணவர்களுக்கு ஒரு சாதகமான ஒரு அமைப்பு தான். நான்காம் பாவாதிபதி பலம் அடையும் போது வீடு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் புதிய ஒரு விஷயத்தை தொடங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு சாதகமான ஒரு அமைப்பு. வீட்டை சீரமைக்கணும், இல்லை புதிதாக வீடு கட்டணும், இது போன்ற எண்ணங்கள் இந்த கால ஒரு சாதகமான அமைப்பு தான். சுபரினுடைய பார்வை இல்லைனாலும் கூட நான்காம் பாவாதிபதி பலமாக அமரும் பொழுது அதற்கான அடித்தளம் போடக்கூடிய ஒரு அமைப்பு நடைபெறும். அடுத்ததாக இன்னொரு பதிவில் சந்திப்போம். ராசி பலன் என்பது ஒரு பொது பலன் மட்டும்தான். உங்களுடைய சுய ஜாதக அமைப்பின்படியே இந்த கோச்சார பலன்களையும் பொருத்தி பார்க்கும்போது ஒரு சுய ஒரு பலன்கள் ஒரு அதாவது ஒரு பொது பலனாக இருப்பது உங்களுடைய சுய ஜாதகத்தின் அமைப்பையும் பொருத்தி பார்க்கும் பொழுது உங்களுடைய வாழ்வியல் ச சம்பவம் இப்போது எப்படி இருக்குன்றது தசாபுத்தி அமைப்பையும் பொருத்தி பார்க்கும்போது ஒரு சாதகமான ஒரு அமைப்பில் உங்களுக்கு திருப்திகரமான ஒரு பலன்கள், தீமை தரக்கூடிய அமைப்பில் இருக்கா, நன்மை தரக்கூடிய அமைப்பில் இப்போது உங்களுடைய வாழ்க்கை இருக்கா அப்படின்றத, எதிர்காலம் எப்படி இருக்குன்றதையும் கணித்து ஒரு ஜோதிடரால் சொல்ல முடியும். நன்றி, வாழ்த்துக்கள்.